அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்குது, இருந்தாலும் பேசியே ஆக வேணுங்கிற கட்டாயத்தில் நம்ம தள்ளிடுறாங்க. கேசி வீரமணியம்னு ஒருத்தர் பேக்கு இருக்குது பார்த்தீங்களா, முன்னாள் அமைச்சராமா, அது செய்தியாளர் சந்திப்பு அணைக்கட்டில் நடத்தியிருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, நாங்களாக ஒன்றும் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் வந்து வெளியில் அனுப்பலை, அவங்களா போயிட்டாங்க. அவங்களா போயிட்டு இப்போ வந்து அதிமுக தோற்று போன உடனே எல்லாரும் வந்து ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அறிக்கை விடுறாங்க. எதுக்கு அறிக்கையெல்லாம் விடுறாங்க? எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லி வந்து இணைஞ்சாங்கன்னா இந்த அதிமுக ஒன்றிணையும், மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும் அப்படின்னு வந்து அந்த ஆள் சொல்கிறாரு. இந்த ஆள் எப்போதுமே வந்து வீரமணியெல்லாம் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துறதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு என்னமோ தெரியல, புதுசாக செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்துகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி ஜெயக்குமாரும் செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாரு. ஜெயக்குமாரும் தனியாக தான் செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாரு, கூட்டாக நடத்தலை. கேசி வீரமணியும் செய்தியாளர் சந்திப்பு தனியாக தான் நடத்துகிறாரு, கூட்டாக வந்து நடத்தலை. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி வந்துருச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. எல்லாரும் ஒன்றிணைந்தாதான் அதிமுகவை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு 2 தடவை அறிக்கை வெளியிட்டாங்க. சசிகலா அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி முடிச்சுட்டாங்க. என்னோட என்ட்ரி ஸ்டார்ட் ஆயிருச்சு, இனிமேல் யாரும் பக்கத்தில் வரக்கூடாது, கட்சியை ஒன்றிணைக்கிற வேலையில நான் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பு சிறையிலிருந்து வந்த உடனே சொல்லியிருந்தாங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், தொண்டர்கள் கொஞ்சம் உற்சாகமாக இருந்திருப்பான். அந்த செய்தியாளர் சந்திப்பை மக்கள் பெருசாக எடுத்துக்கலன்னு வச்சுங்களேன். ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, நீ இதே மாதிரி சேட்டையெல்லாம் நீ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் அதிமுக வந்து படுகுழியில் நீ தள்ளிடுவ, ஒன்றிணைறதுக்கான வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அறிக்கை வெளியிட்டுட்டே இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அதெல்லாம் கேட்கறது மாதிரி கிடையாது. நான் வந்து கட்சிக்கு தலைமை பொறுப்புக்கு இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய எண்ண ஓட்டம்லாம் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கான நெருக்கடின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இப்போ வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் எஸ்பி வேலுமணி நெருக்கடி கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அறிக்கை மூலம் நெருக்கடி கொடுக்குறாங்க, சசிகலா அவர்கள் வந்து நான் என்ட்ரி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கேசி மணி அந்த ஆள், kc veeramani அந்த ஆள் வந்து நேற்று செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, நாங்களாம் வந்து அவங்க அனுப்பலை, அவங்களா போயிட்டாங்க, போயிட்டு தோற்று போச்சு தோற்று போச்சுன்னு கதறாங்க, அதனால அவங்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிட்டுச்சுன்னா நாங்கள்லாம் வந்து ஒன்றிணைந்து செயல்படுவோம்னு சொல்லிட்டாங்கன்னா இனிமேல் வந்து அதிமுக வலுவடையும், அவங்கள வந்து நாங்கள் அழைக்கிறோம். ஏன் அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க? அப்போ அந்த தலைமை பொறுப்புக்கு அவங்க வேணும்னு சொல்லி நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்பு மிஞ்சி போனால் ஒரு 2 நிமிஷம் தான் நடந்திருக்கும், அதில் அவ்வளவு காமெடி பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்களும் அவங்கள அனுப்பணும் அப்படிங்கிறாரு. யோ, நீங்கள் அனுப்பாமல் வேற யார் அனுப்புனா? செயற்குழு கூட்டி பொதுக்குழு கூட்டி ஓபிஎஸ் நான் கட்சியிலிருந்து நீக்கிறேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி தானே, இல்லை வேற யாரும் சொன்னாங்களா?
ஒரு மனுஷனை ஒரு விதத்தில் அவமானப்படுத்தலாம், தொடர்ந்து அவமானப்படுத்தினா சும்மாவா இருப்பான், எடுத்து குத்த மாட்டானா? அதை தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செஞ்சாங்க. பொதுக்குழு செயற்குழு கூடும்போது எவ்வளவு அவமானப்படுத்துனீங்க ஓபிஎஸ், அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேணாம். நாங்கள் அனுப்பலைன்னு சொல்லலை. செயற்குழு பொதுக்குழு கூடி ஓபிஎஸ் அனுப்புனது யாரு? நீங்கள் தானே. அதில் நீங்களே கையெழுத்து போட்டிருப்பீங்கள. அப்போ வாய் கூசாமல் சொல்கிறீங்க நாங்களாம் அனுப்பலை அப்படிங்கிறத. உங்களெல்லாம் எந்த தொண்டனும் ஏற்றுக்க மாட்டீங்க. செய்தியாளர் சந்திப்பை நடத்துகிற அது எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று இவங்க ரெண்டு பேரும் வந்து இணைவாங்களாம். உயிரே போனாலும் ஐயா எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று வரவே மாட்டார். எடப்பாடி பழனிசாமி என்ன தகுதி இருக்குது அதை சொல்லுங்க. நாங்கள் இந்த மாதிரி இந்த தேர்தலில் ஜெயிச்சாரு, இதில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாரு, இத்தனை சதவீத ஓட்டு வாங்கிட்டாரு, அப்படி ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் சொல்லுங்க. எடுத்த தேர்தலெல்லாம் தோல்வி. இந்த ஆள் மூஞ்சியை காட்டிட்டு ரெட்டலையை கொண்டு போனால் எல்லா தேர்தலும் தோல்வியாயிடுச்சு. ஏதோ அந்த ரெட்டலைக்குன்னு இருக்கக்கூடிய அந்த வாக்கு கொஞ்சம் கொஞ்சம் விழுந்து அந்த அதிமுகவுடைய மானத்தை காப்பாற்றிட்டு இருக்கு. விளவங்கோடில் பாருங்க, 5000 ஓட்டு வாங்கி கரும அந்த ஓட்டு அதெல்லாம் அதிமுகன்னு சொல்லவே வெக்கக்கேடா இருக்கு. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் புறக்கணிச்சிட்டேன்னு சொல்லிட்டு மிக பெருமையாக பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி. இது பெரிய அவமானமாக இருக்கு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவர் சாதிக்காரர் நிறைந்த ஒரு இடம், அந்த இடத்துல நாங்கள் நின்று நாங்கள் பலத்தை நிரூபிப்பினாரு. அங்கே டெபாசிட் வாங்குறதுக்கே 10 ரவுண்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவர் தலைமையில் மிகப்பெரிய அளவில் தோல்வி, 64,000 வாக்கு வித்தியாசத்தில். இதெல்லாம் கேசி வீரமணிக்கு புரியலை போல. எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று ஓபிஎஸ் வந்து வரணும்னு சொல்லிட்டு அழைப்பு விடணாம உடனே ஏற்றுக்காங்களாம. எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தகுதியுமே கிடையாது அதிமுகவில் தலைமை பொறுப்பில் இருக்கிறதுக்கு. சரி, அதை ஒரு பக்கம் விடுங்க. இப்போ அதிமுகவில் வந்து எம்ஜிஆர் வந்து தொண்டர்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மரியாதையை கொடுத்துட்டு போனார். ஏய், நீ நினைச்சா ஒரு தலைமை பொறுப்புக்கு நீ போட்டியிடலாம், நீனும் பொதுச் செயலாளரை வரலாம், ஒரு பொதுச் செயலாளரை நீ தேர்ந்தெடுக்கிறதுக்கு உனக்கு தான் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு விதியை வச்சுட்டு போனார். அந்த விதியை எடப்பாடி பழனிசாமி தனக்கு சாதகமாக மாற்றி எல்லாம் பிளான் பண்ணி முடிச்சிட்டாரு. அப்போ kc veeramani என்னத்தை புடுங்கிக்கிட்டு இருந்தீங்க? இதெல்லாம் தொண்டன் கேட்பானா இல்லையா? கேட்காம இருந்தாதான் அவன் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய அடிமை. அப்போ kc veeramani Edappadi பழனிசாமியுடைய அடிமைங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. எந்த காலத்திலையும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு தகுதி கிடையாது அப்படிங்கிறத அவர் முன்னிருந்து நடந்த அந்த தேர்தல்களே மிகப்பெரிய சான்றா அமைஞ்சிருக்கு. இந்த ஆள் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு வந்து அவங்களுக்கு தேவைப்படும் போல. ஆமாம், தலைமை பொறுப்பு கொடுங்க, அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு இருக்க தகுதி இல்லாத ஒரு மனுஷன்ட்டு அதிமுக சிக்கிறத விட ஒரு நல்ல தலைமையா இருக்கிற ஐயா ஓபிஎஸ் கிட்ட வந்து அந்த தலைமை பொறுப்பை கொடுங்க, சிறப்பாக வழிநடத்துவார். ஒரு தனி ஒரு மனுஷன் சுயேட்சையா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில ஒரு பலாப்பழ சின்னத்தை எடுத்துக்கிட்டு 15 நாட்கள்ல கிட்டத்தட்ட 3,55,000 வாக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னா அதுதானே ஆளுமை. இந்த எடப்பாடி பழனிசாமி பாருங்க, 40 தொகுதி நக்கிட்டு போச்சு. இங்க யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏத்துக்கல. வீரமணி, நீங்க தான் வந்து அவர் போடுற அந்த எலும்பு துண்டுகளுக்கு ஆசைப்பட்டு அந்த பணம் காசு கொடுப்பாருன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அந்த இரட்டையில வந்து அந்த எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒட்டிட்டு இருக்கீங்க. இங்க வேற எவனும் அங்கே ஒட்டிக்கிட்டு இல்லை, தொண்டன் பூரா காரி துப்பிட்டு இருக்கான். நேற்று கொடுத்த ப்ரெஸ் மீட்டு கூட உங்களெல்லாம் மானக்கேடாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னைய அந்த ஆள் எல்லாம் தெரிஞ்சு பேசுறானா தெரியாம பேசுறானா, ஒரு பேக்கு மாதிரி நின்று செய்தியாளர் சந்திப்பு நடத்திக்கிட்டு இருக்கான். இந்த ஆளு போய் பெரிய இவர் மாதிரி பேசிட்டு இருக்காரு. இவரெல்லாம் எப்படியா வந்து இவரெல்லாம் வந்து அமைச்சராக இருந்தார், வெக்கக்கடா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பிக்கிட்டு இருக்கான். kc veeramani, இந்த ஜெயக்குமார் மாதிரியான ஆட்க அந்த இப்போ ஓரளவு சிவி சண்முகம் திருந்திட்டாரு அப்படின்னு தான் தெரியுது. இந்த கேபி முனுசாமி இந்த மாதிரியான ஒரு பச்சோந்திகள்லாம் வச்சுக்கிட்டு அப்படி தனியாக உட்காந்துக்கிட்டு அங்கங்கே நீங்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்துங்க, அந்த செய்தியாளர் சந்திப்புக்கு நாங்கள் உங்களுக்கு தேவையான ஒரு அமௌண்ட்டுகள்லாம் நான் கொடுத்துட்றேன், நீங்களாம் வந்து ஒன்றும் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரியான எல்லாம் எடப்பாடி பழனிசாமி வேடிக்கை காமிச்சிருக்காரு. இன்னைக்கும் சொல்கிறேன், அதிமுக தொண்டை எந்த காலத்திலேயே எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்க மாட்டான். அது மட்டும் நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.